அறியாமையை நீக்குவது எதுவோ அதற்குத்தான் கல்வி என்று பெயர். அறிவுக்குள்ள இருள் இருக்குது, நீக்கணும் என்பதுதான் நோக்கமாக கொண்டது. ஆனா நீக்குவது எது என்றால் சமயத்துறைகள்ல குருநாதன் சொல்லுகிற மந்திரம்தான் அறிவுக்குள்ள இருக்கிற அறியாமையை நீக்கும். அதுக்கு மேல திருக்குறளில் விரிவாக காண்க. ஆசிரியர் அந்த ஒரு வரிக்கு தான் இவ்வளவு தூரம் சிக்கிட்டோம் பாருங்க. இப்ப கற்க வேண்டிய நூல்களை கற்காத, அப்ப எது படிக்கணும் அப்படின்னு கேட்டா இன்னென்ன நூல் படிக்கணும். இதை நீங்க ரொம்ப பெரியவங்க சொல்லும்போது ஒரு ஆறு நூல் படிக்கணுங்கிறாங்க. நீங்க தமிழர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு ஆறு நூல் படிச்சு வச்சுக்குங்கன்னாங்க. இலக்கணம்னு படிச்சீங்கன்னா தொல்காப்பியம் படிச்சுக்குங்க. புராணம்னு படிச்சீங்கன்னா பெரிய புராணம் படிச்சு வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு அறம் அப்படின்னு படித்தா திருக்குறளை படித்து வச்சுக்குங்க. ஒரு உரைன்னு படிக்கணும்னு நினச்சிங்கன்னா பரிமேல் அழகர் உரையை படித்து வச்சுக்குங்க. சாத்திரம் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிவஞான சித்தியாரை படித்து வச்சுக்குங்க. பக்தின்னு வேணா ஒரு திருவாசகத்தை படித்து வச்சுக்குங்க. ஒரு ஆறு நூல் பெயர் ப இந்த ஆறும் தன் தமிழின் மேலாம் தரம் என்று பின்னால் ஒரு புலவர் அருளினார். எனவே தமிழின் தரத்தை அறிந்து கொள்வதற்கு ஆறு நூல் போதுங்கிறார். லட்சக்கணக்கில் இருக்குது நூல். நமக்கு நமக்கு கிடைத்திருக்கிற சமய துறைகளில் கிடைத்திருக்கிற நூல்கள் எண்ணிலடங்காத அளவுக்கு கிடக்குது. ஆனால் அவர் சொன்ன ஒரு ஆறே ஆறு நூல் பட்டியலை போட்டு இதை படித்து வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்துருக்கிறார்.